என் மனைவியின் தோழி உமா. இக்கதையில் என் மனைவியின் தோழி பள்ளி தோழி எப்படி உதவி செய்தாள் என்பதை பார்ப்போம். முன்னுரை. தூக்கி இடுப்பில் வைத்து சோரோடு சாய்த்து மேலிருந்து கீழ் எல்லா இடமும் பாரபட்சம் பார்க்காமல் என் வாயால் கோலம் போட்டேன். அந்த இடத்தில் வந்த வாசனை என்னை கிறங்கடிக்க செய்தது. என்னுள் இன்னும் இன்னும் என்று சுண்ணாம்படிக்க தூண்டியது. என் கைகளால் அரிசி மூட்டையை இறுக்குவது போல இறுக்கி கைகளை மேலிருந்து கீழ் வரைக்கும் பரப்பிவிட்டேன். என் பெயர் சதீஷ், வயது 25. கதைக்கு போக முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. எனக்கு திருமணமாகி ஒரு மாதம் ஆகிறது. நான் சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் பணிபுரிகிறேன். என் சொந்த ஊர் கோவை என்பதால் திருமணம் முடிந்ததும் என் மனைவியை இங்கே விட மனமில்லாமல் திருமணத்திற்கு முன்பே சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வீடு பார்த்து புக் செய்துவிட்டேன். வீட்டுக்கு தேவையான பொருட்களும் வாங்கி வைத்து விட்டேன். திருமணம் முடிந்ததும் கையோடு நானும் என் மனைவியும் சென்னை வந்துவிட்டோம். என் பெற்றோர் கோவையில் என் அண்ணாவுடன் தங்கிவிட்டார்கள். சென்னையில் நாங்கள் இருவர் மட்டும் தனியாக இருந்ததால் வீட்டில் நினைக்கும் இடங்களில் சுண்ணாம்பு அடித்து மகிழ்ந்தோம். எனக்கு அதில் ஆர்வம் அதிகம். அவளும் எனக்கு நன்றாக சுண்ணாம்பு அடித்து உதவி செய்தாள். தினமும் எதுவும் இல்லாமல் சுதந்திரம் எல்லா வேலையையும் வீட்டிலிருந்து சமையல் செய்யும் போதும், குனிந்து வீடு பெருக்கும் போதும், பாத்திரம் தேய்க்கும் போதும் நானும் எதுவும் இல்லாமல் சுதந்திரமாக சுண்ணாம்பு அடித்து கொண்டே வீட்டு வேலை செய்வோம். குச்சி ஐஸ் அவளுக்கு கொடுப்பேன். நானும் அவள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாலும் பள்ளத்தாக்கில் வாயால் தேன் போன்று நீரை எடுத்து உதவி செய்வோம். இப்படியே எங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் போனது. அன்று ஒரு நாள் வெளியில் செல்வதற்காக நானும் என் மனைவியும் புறப்பட்டோம். கீழே செல்வதற்காக லிஃப்டுக்குள் செல்ல அப்போது எதிர்ச்சியாக என் மனைவி அவள் தோழியை பார்த்தாள். அவளும் இவளை பார்க்க இருவதற்கும் அதிர்ச்சி. என் மனைவி அவளிடம், நீ இங்கேயா இருக்க என கேட்க, உமாவும் ஆமாடி இங்கே தான் இருக்கேன். அவள் நீ எப்போ இங்கே வந்த என கேட்க, என் மனைவி 10 நாட்கள் ஆகிறது என கூறினாள். பின் கீழே சென்றதும் இருவரும் நலம் விசாரித்து கொண்டு பேசி கொண்டிருந்தார்கள். பின் என் மனைவி அவளை அறிமுகம் படுத்தினாள். அவள் பெயர் உமா என்றும் அவளுடன் பள்ளியில் ஒன்றாக படித்த நெருங்கிய தோழி என்றும் கூறினாள். பின் அவளுக்கு ஒரு ஹாய் கூறிவிட்டு நலம் விசாரித்தேன். அவளுக்கு திருமணமாகி ஒரு வருடம் ஆகிறது. அவள் கணவர் வெளிநாட்டில் உள்ளார் எனவும் இங்கு அவள் மாமியாருடன் இருப்பதாகவும் இருவரும் பேசிக்கொண்டதில் தெரிந்து கொண்டது.
மணி ஆகிறது என என் மனைவியிடம் கூற அவள் தோழியிடம் பாய் சொல்லிவிட்டு அவள் மொபைல் நம்பர் வாங்கி கொண்டு கிளம்பினோம். பின் நாங்கள் செல்லும் முன் வீட்டிற்கு வாங்க என்று உமா கூற என் மனைவி நாளை வருகிறோம் என்று கூறிவிட்டு கிளம்பினோம். அவர்கள் வீடு எங்கள் தளத்திற்கு மேல் தளத்தில் உள்ளது. உமா பார்ப்பதற்கு அழகாதான் இருந்தாள். நல்ல கலராக. அவளுக்கு வயது 22 இருக்கும். ஆனால் அவளை முதல் தடவை பார்த்ததில் எனக்கு ஏதும் தோன்றவில்லை. சாதாரணமாகத்தான் இருந்தது. பின் அங்கிருந்து நாங்கள் கிளம்பி வெளியே சென்று விட்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். அப்போது அவள் தோழியிடமிருந்து கால் வர அவள் அதை எடுக்க எதிர்முனையில் அவள் தோழி பேசினாள். நாளை வீட்டிற்கு வருமாறும் இங்கேதான் மதிய உணவு என்றும் கூறினாள். என் மனைவியும் மறுப்பு ஏதும் கூறாமல் சரியென்று ஒப்புக்கொண்டாள். பின் அதை என் மனைவி என்னிடம் கூற நானும் மறுப்பு தெரிவிக்காமல் சரி என்றேன். அடுத்து இருவரும் படுத்துறங்கினோம். பின் காலை பொழுது விடிந்து இருவரும் எழுந்து காலை உணவு முடித்துவிட்டு அவள் தோழி வீட்டிற்கு செல்ல புறப்பட்டோம். அவள் தோழி வீடு மேல்தளம் என்பதால் ஒரு 11 மணி அளவில் அவர்கள் வீட்டிற்கு புறப்பட்டோம். அவள் தோழியின் வீட்டு நம்பர் தெரிந்து கொண்டு அவள் வீட்டுக்கு சென்று கதவை தட்டினோம். அப்போது உள்ளே இருந்து அவள் தோழியின் மாமியார் வந்து கதவை திறந்து எங்களை உள்ளே அழைத்தாள். எங்களை சோபாவில் அமர வைத்துவிட்டு உள்ளே சென்று தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். தண்ணீர் குடித்துவிட்டு அமர்ந்திருக்க அப்போது மாமியார் உமாவை அழைக்க அச்சமயம் உள்ளே இருந்து ஒரு குரல் சத்தம் கேட்டது, வருகிறேன் என்று. அந்த குரல் மிக மென்மையாக இருந்தது. உமா உள்ளே இருந்து வந்தாள். அவளை பார்த்ததும் ஒரு நிமிடம் நான் அப்படியே உறைந்து விட்டேன். அவள் வசீகரத்தில் அவள் எங்களை வரவேற்று நலம் விசாரிக்க நான் அப்படியே பதில் கூறாமல் இருக்க உடனே சுயநினைவுக்கு வந்து அவளுக்கு பதிலளித்தேன். என் மனைவி மாமனார் இல்லையா என்று கேட்க அவள் அவர் மும்பையில் உள்ளார், மாதம் ஒரு முறை வருவார் என கூறினாள். பின் உமா என் மனைவி அருகில் அமர்ந்து கொள்ள அவள் தனியாக ஒரு சேரில் அமர்ந்து கொண்டு மூவரும் பேசிக்கொண்டனர். உமாவை பற்றி கூற வேண்டுமென்றால் வார்த்தைகளே இல்லை. அப்படி ஒரு மரியாதையான முகம், நன்றாக கலராக இருப்பாள். கிள்ளினாலும் சிவந்து விடும். அப்படி ஒரு மென்மையான வெள்ளை நிறம், நீண்ட அழகான கழுத்து. அன்று பச்சை நிற சேலை கட்டியிருந்தாள். அதில் அவள் அவ்வளவு அழகாக இருந்தாள். அளவான உடல், தளதளவென இருப்பாள். அவள் சேலை கட்டியிருந்தாள். அதில் அவள் நேர்த்தியாக மிகவும் மதிக்கும்படி இருந்தது. அவள் என் எதிரில் அமர்ந்திருந்ததால் நான் அவளை அடிக்கடி பார்த்து கொண்டிருந்தேன். பக்கவாட்டிலிருந்து பார்த்ததில் அவளது ரோஜா பூவும் இளநியும் நன்றாக தெரிந்தது. அதை பார்க்க பார்க்க எனக்கு சந்தோஷமாகியது.
உமா கிச்சனுள் வேலை இருக்கு என்று எழுந்து சென்றாள். அதன் பிறகு சமையல் முடிந்ததும் அனைவரும் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தோம். உமா எங்களுக்கு பரிமாறினாள். நானும் ரசித்து கொண்டே சாப்பிட்டு முடித்தோம். உணவு முடிந்ததும் அங்கேயே கொஞ்ச நேரம் செலவழித்துவிட்டு வீட்டுக்கு சென்றோம். செல்லும் முன் அவர்களை எங்கள் வீட்டுக்கு அழைத்தோம். அவர்களும் வருகிறோம் என்று கூறினார்கள். பின் வீட்டுக்கு சென்றதும் என் மனைவியை அவர்களை நினைத்து கொண்டு வெறிகொண்டு சுண்ணாம்படிக்க மனைவி சமாளிக்க முடியாமல் திணறிக்கொண்டே உதவினாள். அடுத்து 2 நாட்கள் கழித்து மாலை நேரத்தில் யாரோ எங்கள் கதவை தட்ட நான் போய் திறக்க வாசலில் உமா வந்திருந்தாள். நான் அவளை உள்ளே அழைத்து கதவை மூடிவிட்டு அமர சொன்னேன். நான் உமாவை பார்க்க அவள் பட்டுப்புடவையில் தலையில் பூ வைத்திருந்தாள். இப்போது இன்னும் அழகாக இருந்தாள். பின் என் மனைவி வந்து அவர்களிடம் பேசிவிட்டு டீ போட உள்ளே சென்று விட அவளிடம் வீட்டுக்காரர் எப்போ வராங்க, எப்படி இருக்காங்க என எல்லாம் கேட்டேன். அவளும் என்னிடம் நல்லா பேசினாள். அவள் அருகில் அமர்ந்து இருந்தபோது அவளிடம் இருந்து வந்த வாசனை என்னை ஏதோ பண்ணியது. அப்போது அவளிடம், நீங்கள் இந்த புடவையில் ரொம்ப அழகாக இருக்கீங்க என்று கூறினேன். அப்போது அவள் கன்னம் சிவக்க சிரித்தாள். பின் அவள் என்னிடம், நான் உங்களுக்கு அழகா இருக்கேனா, போங்க பொய் சொல்லாதீங்கன்னு சிரித்தாள். காலேஜ் பொண்ணு மாதிரி இருக்கீங்க என்று கூற வெக்கத்தில் அவள் கன்னம் மேலும் சிவந்தது. நான் பொய் சொல்லலை, உண்மையதான், நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க என கூறினேன். அப்போது என் மனைவி டீ எடுத்து கொண்டு வந்தாள். அவளிடம் பேச முடியவில்லை. அதன் பிறகு அவள் டீ குடித்துவிட்டு என்னை பார்த்து லேசாக சிரித்தாள். நானும் அவளையே ரசித்தேன். பின் உமா கிளம்பிவிட நான் பாத்ரூம் சென்று நினைத்து நினைத்து சுண்ணாம்பு அடித்தேன். ஆனாலும் என்னால் அடக்க முடியவில்லை. அதன் பிறகு என் மனைவி அவர்கள் வீட்டுக்கு அடிக்கடி செல்வது வழக்கமானது. இப்படியே நாட்களும் ஓடியது. கொஞ்ச நாள் கழித்து வீட்டில் அவசரத்தில் தாழ் போடாமல் உள்ளே நானும் என் மனைவியும் வழக்கம் போல எதுவும் இல்லாமல் சுதந்திரமாக சுண்ணாம்படித்து கொண்டிருந்தோம். எதை பற்றியும் யோசிக்காமல் என் மனைவி வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தாள். நான் கீழே உட்கார்ந்து என்னோட வேலை செய்து கொண்டு இருந்தேன். அந்த சமயத்தில் உமா கதவை நீக்கி உள்ளே வந்தாள். வந்து பார்த்து விட்டாள். நானும் பார்த்து விட்டேன். வேண்டுமென்றே எதுவும் தெரியாது போல பள்ளத்தில் தேனை உறிஞ்சுவதில் மும்முரமாக இருந்தேன். பார்த்துவிட்டு அமைதியாக சென்று விட்டாள். அன்று முதல் உமா பார்க்கும் விதம் மாறியது. 2 மாதங்கள் கழித்து என் மனைவி ஒரு தேர்வுக்காக ஊர் செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் வர 20 நாட்கள் ஆகும் என்பதால் என் மனைவி நான் எப்படி சாப்பிடுவேன் என வருத்தப்பட்டாள். நான் அவளிடம், நீ போ, நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நானே குக் பண்ணிப்பேன்னு சொன்னேன். ஆனால் அவள் யோசித்தாள். பின் இதை பற்றி அவள் தோழி உமாவிடம் கூற, உமா உடனே டெய்லி இங்கே வந்து சாப்பிட சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன் என்று கூறினாள். எங்களுக்கு சமைக்கும் போது அவங்களுக்கு பண்ணித்தரேன் என்று கூறினாள். பின் அன்று மாலை நான் வந்ததும் இதை பற்றி என்னிடம் கூற, சரி பார்த்துக்கலாம், நீ கிளம்பு, பஸ்ஸுக்கு மணியாகிறது என்று கூறினேன். கிளம்பி மேலே சென்று அவர்களிடம் கூறிவிட்டு வந்தாள். பின் நான் அவளை பஸ் ஏற்றிவிட்டு வீட்டுக்கு வந்தேன். பஸ் ஏற்றிவிட்டு வரும்போது உமா நைட் சாப்பிட வர சொல்லியிருக்காங்க, போய் அங்கேயே சாப்பிடுங்க என்று கூறினாள். நான் வீட்டுக்கு சென்றதும் போலாமா வேண்டாமா என யோசித்து கொண்டே இருந்தேன். போனால் ஏதாவது வாய்ப்பு கிடைக்குமா என யோசித்தேன். ஆனால் போக சங்கடமாக இருந்தது. அப்போது எனக்கு ஒரு புது நம்பரிலிருந்து கால் வந்தது. யாரென்று எடுத்து பேச எதிர்முனையில் உமா பேசினாள். வீட்டுக்கு வாங்க, சாப்பாடு ரெடியாக இருக்கு என்றாள். உடனே அடுத்த நிமிடமே நான் கிளம்பி அவள் வீடு கதவை தட்ட அவள் வந்து திறந்தாள். அவள் உடல் முழுவதும் வியர்வை துளிகள் இருந்தன. அந்த துளிகளில் அவள் முகம் மின்னியது. பின் அவள் உள்ள வாங்க என்று கூற நான் பின்னாலே சென்றேன். வியர்வை கலந்த வாசம் என்னை சந்தோஷமாக்கியது. எனக்கு அங்கேயே சுண்ணாம்பு அடிக்க தூண்டியது. நான் உள்ளே சென்று சாப்பிடுவதற்கு அமர்ந்தேன். உமா வந்து எனக்கு பரிமாறினாள். அப்போது இளநீ பக்கவாட்டில் இருந்து அசைத்து கொண்டே இருந்தேன். அவளும் நன்றாக பார்க்கும்படி காட்டினாள். அவ்வப்போது உரசி கொண்டே இருந்தேன். திடீரென நான் பார்ப்பதை அவள் பார்த்து விட்டாள். ஆனால் ஏதும் கூறாமல் அமைதியாகவே இருந்தாள். எனக்கு ஒரே பயம். அப்படியே சமாளித்து சாப்பிட ஆரம்பித்தேன். பின் அவளையும் சாப்பிட சொன்னேன். அவளும் என் அருகில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். என் மனதில் அவளுக்கு நான் பார்த்தது சம்மதமோ ஏதும் சொல்லாம இருக்கலான்னு யோசித்து கொண்டே இருந்தேன். பின் நான் முயற்சி செய்யலாம் என முடிவெடுத்து அவளிடம் இன்னைக்கு இந்த புடவையில் இன்னும் ரொம்ப அழகா இருக்கீங்க என்றதும் சந்தோஷத்தில் சிரித்து கொண்டு நன்றி கூறினாள். நான் அவளிடம் நீங்கள் நைட்டி போட மாட்டீங்களா என்று கேட்க ம் போடுவேன் என்றாள். அப்போது திடீரென மாமியார் வர நான் எழுந்து கை கழுவ சென்று விட்டேன். கைகள் துடைக்க துண்டு கொடுத்தாள். அப்போது கைகளோடு சேர்த்து துண்டை பிடித்தேன். ஏதும் சொல்லாமல் சிரித்தாள். அதன் பிறகு நான் அவளுக்கு பாய் சொல்லிவிட்டு வீட்டுக்கு சென்று அவளுக்கு ஹாய் என மெசேஜ் அனுப்பினேன். சிறிது நேரம் கழித்து மெசேஜ் செய்தாள். நான் என்ன பண்றீங்க என கேட்க தூங்கப் போவதாக கூறினாள். சரி என பதிலளித்தேன். பின் அவள் நான் உண்மையாகவே அழகா இருக்கேனா என கேட்டாள். உடனே நான் சொல்ல வார்த்தை இல்லை, அவ்வளோ அழகா இருக்கீங்க என சொன்னதும் அவள் thanks என்றாள். உடனே நான் அவளிடம் சாப்பிடும்போது நான் பண்ணதில் ஏது கோவமா என்று கேட்க அவள் இல்லை என பதிலளித்து குட் நைட் சொல்லிவிட்டாள். சரி என்று நானும் தூங்கிவிட்டேன். அடுத்த நாள் அதே போல் இரவு உணவுக்கு அவள் வீட்டுக்கு சென்றேன். அங்கே நான் அவளை பார்த்து அதிர்ச்சியாகிவிட்டேன். அவள் நைட்டி அணிந்திருந்தாள். நான் அவள் அருகில் சென்று நைட்டியில் சூப்பர் என கூறினேன். அவள் சரி வாங்க சாப்பிடலாம் மணியாகுது என்றாள். நடக்கும்போது உள்ளே எதுவும் போடாமல் இருந்ததால் உள்ளே இளநீ குலுங்கி கொண்டே இருந்தது. நான் மாமியார் எங்க என கேட்க அவங்க தூங்கிட்டாங்க என்றாள். வேண்டுமென்றே குனிந்து நிமிர்ந்து என் முன்னால் வேலை செய்தாள்.
இங்கே கடப்பாரை நேராக நின்றது. அவளும் பார்த்து கொண்டே எனக்கு சாப்பாடு வைத்தாள். ஒரே சந்தோஷம். சரி என்று சாப்பிட அமர்ந்தோம். அவளும் என் பக்கத்தில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாள். பின் சிறிது நேரம் கழித்து நான் என் கைகளில் தூக்கி பள்ளத்தில் உரச ஆரம்பித்தேன். மெல்ல பலூனை மெல்ல தட்டி திராட்சையை பிதுக்கி திருகி சப்பாத்திக்கு மாவு பிசைந்தேன். அவள் சாப்பிட முடியாமல் திணறினாள். கண்களை மூடிக்கொண்டு ஆரஞ்சு உதடுகளை கடித்து கொண்டு சந்தோஷத்தில் தவிக்க விட்டேன். பார்க்க பார்க்க கடப்பாரை கூடாரம் போட்டது போல தெரிந்தது. நான் இன்னும் மேலே தூக்கி பள்ளத்து மேட்டில் என் கைகள் அழுத்த அவள் மெல்லமாக முணங்கிக் கொண்டு எனக்கு ஏதுவாக முன் நகர்ந்து எனக்கு உதவி செய்தாள். அவள் பெருமூச்சு விட்டாள். வெப்ப காற்று எனக்கு தெரிந்தது. முகம் நன்றாக சிவந்து போயிருந்தது. ஆனால் அவள் என்னை பார்க்காமல் கீழே குனிந்து கொண்டு என் செயலை அனுபவித்து உதவி செய்தாள். நான் கொஞ்சம் வேகம் எடுக்க என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்க, போதும் போதும் நிறுத்து என்று சொல்ல நான் நிறுத்தாமல் இன்னும் இன்னும் என்று என் செயலை செய்தேன். அப்போது மாமியார் தண்ணி குடிக்க வெளியே வர உடனே அவள் எழுந்து கிச்சன் சென்று விட்டாள். நானும் உடனே எழுந்து கை கழுவிட்டு அவளிடம் சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பினேன். அப்போது கடப்பாரை நேராக நின்றதை அவள் கவனிக்க நான் அப்படியே அமைதியாக வந்துவிட்டேன். வீட்டுக்கு வந்ததும் அவளுக்கு மெசேஜ் அனுப்பினேன். கோவமா என்று கேட்டேன். அதற்கு அதெல்லாம் இல்லடான்னு பதில் வந்துச்சு. அப்புறம் வழக்கம் போல 7-8 முறை சுண்ணாம்படித்து வேலை கலப்பில் உறங்கி போனேன். காலை முதல் மாலை வரைக்கும் ஆஃபீஸில் நல்ல வேலை. வீட்டுக்கு வந்து மெசேஜ் அனுப்பினேன். பதில் 9:30 மணிக்கு மேலே சாப்பிட வா அப்படின்னு வந்துச்சு. அவள் கூறியது போல சென்றேன். அவள் வந்து கதவை திறக்க உள்ளே சென்றேன். அவள் சோபாவில் உட்காரு, தோசை சூடாக ஊற்றிட்டு வரேன், சாப்பிடலாம் என்றாள். நானும் சரி என அங்கேயே உட்கார்ந்து கொண்டேன். இன்று புடவை கட்டியிருந்தாள். அவள் கிச்சனுக்கு சென்று சமைக்க ஆரம்பித்தாள். நான் மாமியார் தூங்கிட்டாளா என அவங்க ரூமை எட்டி பார்த்தேன். கதவு மூடியிருந்தது. நான் உடனே எழுந்து கிச்சனுக்கு சென்றேன். அங்கு அவள் தோசை சுட நான் பின்னால் இருந்து பானைக்கு சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பித்தேன். அவள் பயந்து விட்டாள். ஆனால் மறுப்பு ஏதும் தெரிவிக்காமல், இருடா தோசை சுட்டுட்டு வரேன், இங்கே வேணா உன் வீட்டுக்கு போயிடலாம் என கூற நான் அடுப்பை அணைத்துவிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தோம். நான் மேலிருந்து கீழ் எல்லா இடமும் பாரபட்சம் பார்க்காமல் என் வாயால் கோலம் போட்டேன். அந்த இடத்தில் வந்த வாசனை என்னை இன்னும் கிறங்கடிக்க செய்தது. என்னுள் இன்னும் இன்னும் என்று சுண்ணாம்படிக்க தூண்டியது. என் கைகளால் அரிசி மூட்டையை இறுக்குவது போல இறுக்கி கைகளை மேலிருந்து கீழ் வரைக்கும் பரப்பிவிட்டேன். விரல் விளையாடிய விளையாட்டில் பள்ளத்தில் வடிந்த நீர் கையை நனைத்தது.
கடப்பாரை மெல்ல முன்னோடி இடிக்க அதை பிடித்து கொண்டு அப்படியே கீழே உட்கார்ந்து வாய்வித்தை காட்டி உதவி செய்தாள். எனக்கு வானத்தில் மிதப்பது போல் இருந்தது. எனக்கு பலூனில் தண்ணீர் ஊற்றி வெடித்தது போல் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அதிலும் எதுவும் இல்லாமல் சுதந்திரமாக செய்யும் உதவி என்னை இன்னும் வெறியாக்கியது. குழந்தை இடுப்பில் வைப்பது போல முன்னாடி முகம் பார்க்கும்படி வைத்து சுவரில் சாய்த்து காலை இடுப்போடு கட்டிக்கொண்டு சுண்ணாம்பு அடித்தோம். அப்போது உன் மனைவியும் நீயும் எப்படி எல்லா ரூம்லையும் எதுவும் இல்லாமல் சுதந்திரமாக சுண்ணாம்பு அடிப்பீங்களோ அது மாதிரி நானும் இருக்க வேண்டும் என்று சொல்ல, பகலில் அமைதியாகவும் சாந்தமாக எதுவும் தெரியாத மாதிரி இருக்கும் ஒருத்தி அமைதியான இரவில் மங்கலான விளக்கு வெளிச்சத்தில் வெறிகொண்டு தனக்கு வேண்டியதை ஆக்ரோஷமாக எனக்கு இன்னும் வேண்டும் என்று புரட்டி போட்டு அடிக்கும் பெண்ணிடம் ஆண் தோற்று போவது கூட சந்தோஷம்தான். அப்படித்தான் இருந்தது அன்று. தூங்க ஆரம்பிக்கும் போது அதிகாலை செல்லில் அலாரம் அடிக்க காலை ஆஃபீஸ்க்கு லீவு சொல்லிடலாம் என்று நினைத்து தூங்க ஆரம்பித்தோம். நன்றி.